கர்த்தர் சொன்னார், நீ அந்த காட்டி கொடுக்கிற அந்த இரவிலே சொன்னார், நீ இன்றைக்கு சேவல் கூகிறதற்கு முன்பாக 3 தடவை என்னை மறுதலிப்ப அப்படின்னு சொல்லி. அப்பொழுது அவன் சொன்னான், நான் அப்படி செய்ய மாட்டேன், உம்மோடு கூட சாக வேண்டி வந்தாலும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனால் அந்த ஒரு நேரம் வந்த பொழுது அவன் அந்த இடத்துல மறுதலிக்கிறான். 3 தரம் மறுதலிப்ப போது தான் கிறிஸ்து சொன்ன அந்த ஞாபகத்துக்கு வந்து அவன் அந்த இடத்தை விட்டு போய் ரொம்ப மனங்கசந்து அழுதான் என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அவன் மனங்கசந்து அழுத போது தேவன் அவரோடு மன்னித்தார். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் தெரிஞ்சோ தெரியாதையோ ஆண்டவருக்கு விரோதமாக இல்லைன்னா ஒரு மறுதலித்து பேசுகிறது போல நம்முடைய வாயிலிருந்து சில வார்த்தைகள் வந்ததுண்டானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதை வந்துட்டு ஓ இவ்வளவு தானே கர்த்தர் மன்னிப்பார்னு சொல்லி இருந்தால் அவரும் பிதாவுக்கு முன்னே நம்ம மறுதலிப்பார். ஆனால் நாம் செய்தது தவறுதான், அது நமக்கு பொறுக்க முடியாத ஒரு தெற்று தான் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அந்த தவறை